தமிழ் சினிமாவில் உச்சத்தின் நடிகராக திகழ்ந்து வருபவர்தான் இளைய thalapathy vijay. அவர் அதிக சம்பளம் வாங்கும் ஒரே ஒரு நடிகராகவும் காணப்படுகின்றார். விஜயின் நடிப்பில் இறுதியாக கோட் படம் வந்தது. இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருந்தார். கோட் படத்தில் சினேகா, லைலா, பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், பிரேம்ஜி, யோகிபாபு, மோகன், மீனாட்சி சௌத்ரி என ஏராளமான பிரபலங்கள் நடித்திருந்தனர். இதன் காரணத்தினாலேயே இந்த படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காணப்பட்டது. ஆனாலும் கோட் திரைப்படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. கோட் திரைப்படம் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி வரை வசூலில் இருந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பே தமக்கு லாபம் சம்பாதித்து கொடுத்ததாக அதன் தயாரிப்பாளர் அர்ச்சனா தெரிவித்திருந்தார். அதன் பின்பு எச் வினோத் இயக்கும் படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆனார் விஜய். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்த விஜய் இன்னும் இரண்டு படங்களோடு சினிமா துறையிலிருந்து விலகி அரசியலில் பயணிக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருந்தார். அதன்படி எச் வினோத் இயக்கும் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படம்தான் இறுதி படம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் சமூக வலைதள பக்கங்களில் கோலிவுட்ல விஜய் ஜீசஸாக இருக்கும் புகைப்படம் ஒன்று வெளியாகி வைரலாகி வருகின்றது. அதாவது விஜயின் படம் ஒன்றை எடிட் பண்ணி அவரை ஹாலிவுட் ஜீசஸ் என இணையத்தில் ரோல் பண்ணி வருகின்றார்கள். தற்போது குறித்த புகைப்படம் வைரலாகி வருவதோடு இது விஜயின் ரசிகர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளது.